குமார் அவர்களுக்கும், சோழபுரம் அறிவழகன் சார் அவர்களுக்கும் மற்றும் ஏனைய நண்பர்கள் அவர்களுக்கும், என்னுடைய உடன்பிறவா சகோதரர் சோழராஜன் அவர்களுக்கும் மற்றும் இங்கே கூடியிருக்கின்ற விஜயகாந்த் மன்றத்தினுடைய கேப்டன் விஜயகாந்த் மன்றத்தினுடைய மாவட்ட தலைவர் கோ சங்கர் அவர்களுக்கும், பத்திரிகையாளர் டெல்டா சரவணன், இந்த விழாநாயகன் ஜெயக்குமார் அவர்களுக்கும் மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இவர் வந்து நெக்ஸ்ட்டு நீங்கள் பிரசிடென்ட் எலெக்ஷனுக்கு நிற்காதீங்க, இவர் not eligible. President எலெக்ஷனுக்கு நீங்கள் அந்த தகுதி எல்லாம் முடிஞ்சு போச்சு. நெக்ஸ்ட்டு ஒரு கவுன்சிலராக நின்று கும்பகோணத்தினுடைய ஒன்றிய தலைவராக வாங்க. அதற்கு எனது பாரதிய ஜனதா கட்சியினுடைய பொருளாதார பிரிவினுடைய சார்பாக, தஞ்சை வடக்கு மாவட்டத்தின் சார்பாக இந்த பாராட்ட பாராட்டு விழாவில் உங்களுக்கு நான் சால்வை அணிவித்து போற்றி மகிழ்கின்றேன். முன்னதாகவே நீங்கள் வருவதற்கு ஜெயிச்சு எலெக்ஷன் ஜெயிச்சு கூட்டணியில் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியோட அஇஅதிமுக கூட்டணியோட ஒன்றிய பெருந்தலைவராக அளவுக்கு வரக்கூடிய அளவுக்கு நீங்கள் எல்லாம் வந்து முயற்சி எடுத்து இந்த கும்பகோணம் ஒன்றியத்தினை நல்ல வலுப்படுத்த உங்களுக்கெல்லாம் எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். மகாத்மா காந்தி தேசிய ஊரக வளர்ச்சி திட்டம், அந்த நிதியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் இந்த நிதியை சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து ஒரு பிரசிடெண்ட்டாக இருக்கும்போது நேரடியாக பெற்று ஒரு ஃப்ளூக்கில், ஃப்ளூக்னா உங்களுக்கு என்னன்னு தெரியும் இல்லையா, ஒரு அக்குருட்ட அதிர்ஷ்டத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் ஜெயிச்சு பழம் நழுவி பாலில் விழுந்த மாதிரி இந்த அவங்களுக்கு இந்த நிதி கிடைச்ச ஒரு நேர்மான விதத்தில் அவங்களுக்கு ஒரு லக்கு, அவங்க வந்து ஜெயிச்சு இந்த பொது விநியோக கட்டடத்தை டிஎம்கே கவர்மெண்ட்டு நல்லபடியாக அதை திறந்துருக்கிறாங்க. எங்கள் ஊரில் திப்பிராஜபுரம் எனக்கு சொந்த ஊர், ரெண்டாயிரத்தி பதினெட்டுன்னு நினைக்கிறேன். அப்போ இருக்கிற கவர்னர் வந்து ஆளுநர் பன்வாரிலால் புரோஹித், அவரை வச்சு நாங்கள் வந்து ஒரு அடிக்கல் நாட்டு விழா பண்ணோம். ஸ்கூல் வந்து கட்டடம் நான் க நான் படித்த ஸ்கூலை கட்டி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அப்போது நமக்கு நாமே திட்டத்தில் இருந்து நிதியெல்லாம் பெற்று எங்களோட கான்ட்ரிபியூஷன் ஒரு அநேகமாக முப்பது லட்சம் இருக்கும், ஞாபகம் இல்லை எனக்கு. அதை நாங்கள் கொடுத்து எங்களுடைய ட்ரஸ்ட்லேருந்து கொடுத்து அந்த கட்டடத்தை கட்டி அதுக்கு அடிக்கல் நாட்டு விழாவுக்கு வந்து வந்தது வந்து அப்போதைக்கு கவர்னர் பன்வாரிலால் புரோஹித் வந்திருந்தார். அதை திறக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய டிஎம்கே கவர்மெண்ட். அப்போது அந்த அடிக்கல் நாட்டு விழா இந்த இதுக்கு வந்து நிதி யார் கொடுத்தா அப்படிங்கிறது வந்து இவங்க சொல்லவே இல்லை, சொல்லவே இல்லை. சொல்லி தெரியணும்னு அவசியம் இல்லை பாரதிய ஜனதா கட்சிக்காரனுக்கெல்லாம் சொல்லி தெரியணும். ஏன்னா நாங்கள்லாம் வந்து ஒரு தற்பெருமை அடிக்கணும்னு அவசியமே கிடையாது. ஏன்னாக்க நாங்கள் எல்லாம் வந்து மோடியினுடைய வளர்ப்பு பிள்ளைகள். எங்களுக்கெல்லாம் வந்து சொல்லி இதை சொல்லி அதை சொல்லி அதை இப்படி பண்ணணும். ஏன்னா நாங்கள்லாம் வந்து ஃபாலோயர் பை ஆர்எஸ்எஸ் ரூல்ஸ். என்ன காரணம் அப்படின்னா ஒரு டிசிப்ளின் இருக்கும் எங்ககிட்ட. பாரதிய ஜனதா கட்சிக்காரங்க யார் எடுத்தாலும் ஒரு வெல் டிசிப்ளின் இருக்கும். அந்த டிசிப்ளினை நம்ம எல்லாத்தையும் எதிர்பார்க்கலாமா? முடியாதே. அதனால நாங்கள் அதை எதிர்பார்க்கவே இல்லை, அதை நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. சொல்லும் போதே ஓம் சக்தி ஓம்னு வருது பாருங்க, இதான் வந்து கடவுளுடைய அனுகிரகம் நினைக்கிறேன்.
அருள்மிகு ஸ்ரீ இளங்காளியம்மன் திருக்கோவில், சோழர் மாளிகை.
அதை நாங்கள் சொல்லி இது பண்ணணும்னு அவசியம் கிடையாது.
நேரம் மதியம் பதினொன்று மணி.
அப்போ நிறைய திட்டங்கள் மத்திய அரசினுடைய நலத்திட்டங்கள் எக்கச்சக்கம். ஒரு லிஸ்ட் எடுத்து பாத்தீங்கன்னா இப்ப செல்லுல அதுதான் பார்த்துட்டு இருந்தேன். ஏன்னா செல்லுல எல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சிருப்பேன், என்னென்ன திட்டங்கள்லாம் இருக்கு, இது எந்த திட்டத்துல வந்திருக்கு அப்படின்னு எடுத்து இப்ப அதுதான் அவங்க உட்காந்து செல்ல பார்த்துட்டு இருந்தேன்.
समतीत्यैतान् ब्रह्मभूताय
இது மாதிரி கிராமத்துல பாத்தீங்கன்னாக்கா சென்ட்ரல் கவர்மெண்டுடைய ஸ்கீம்ஸ் எக்கச்சக்கம்.
யார் என்னை மாறாத பக்தி யோகத்தால் வழிபடுகின்றானோ அவன் சத்வம், ராஜசம் மற்றும் தாமசம் ஆகிய முக்குணங்களை கடந்து சென்று பிரம்மம் ஆவதற்கு தகுதியுடையவனாகிறான்.
ஒரு கிராமங்கிறது வந்து டவுனா மாறுற அளவுக்கு கூடிய ஒரு நல்ல ஸ்கீம்ஸ் எல்லாத்தையும் பாரதிய ஜனதா கொடுத்திருக்காங்க. அந்த ஸ்கீம்ஸ் எல்லாத்தையும் எடுத்து பாத்தீங்கன்னாக்க
ஸ்ரீமத் பகவத்கீதை அத்தியாயம் பதினான்கு, பாடல் இருபத்தி ஆறு.
பூவோடு சேர்ந்து நாரும் மணக்குங்கிற மாதிரி ஆளுங்கட்சி இப்போ அவங்க என்ன செய்யறாங்க, ஒரு ஸ்கீம் எடுத்தா சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து ஃபண்ட்ஸ் வருது, அதை இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க. அது நான் தான் செஞ்சேன் நான் தான் செஞ்சேன்னு சொல்லி ஒரு தற்பெருமை, நான் தான் அதை செஞ்சேன் நான் தான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லி அது ஒரு தற்பெருமை சொல்றாங்க. அப்படி இருக்கும் பொழுது இது எல்லாத்தையும் மாற்றுதலா கொண்டு வந்து நம்மளுடைய தமிழகத்தை வந்து ஒரு வெளிச்சத்துக்கு கொண்டு வரணும்.
பன்னெண்டு மணிக்கு லைன். இந்த லைன்லாம் இனிமேல் மாறாமல் இருக்கணும், ஒரே லைனாக இருக்கணும். அப்போது பார்த்தீங்கன்னு சொன்னாக்க இது எல்லாத்தையும் யாரால முடியும்னு சொன்னாக்க பாரதிய ஜனதா கட்சி அஇஅதிமுக கூட்டணி ஆல தான் முடியும். இனி வரும் காலம்ல வந்து எதிர்காலம் வேணும்னா இந்த கூட்டணி நம்மளுடைய ஆட்சியை பிடிக்கணும் அப்படிங்கிறது தான். மேபி இது எதுக்காக இது அரேஞ்ச் பண்ணீங்கன்னு எனக்கு தெரியல. இது நேரில் வந்தாங்க, பத்திரிக்கை கொடுத்தாங்க, நான் வரேன்னு சொல்லியிருந்தேன். இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒரு அலுவல் பணி எனக்கு. இன்னும் அரை மணி நேரத்தில் நான் இருந்தால் நான் காலம்பரே சரவணன்ட்ட கேட்டேன், நான் கொஞ்சம் டைம் பஞ்சுவாலிட்டியை நான் கரெக்டாக வச்சுருப்பேன், பத்து மணினா பத்து மணிக்கு வந்துடுவேன். நான் கேட்டுகிட்டே இருக்கேன், ஒரு ரெண்டு மூணு தடவை அடிச்சிட்டேன். இங்கே வந்துட்டு இடமே புரியல, இடமே புரியல, சுற்றிக்கிட்டே இருந்தோம். இங்கே மணி ஆகிட்டே இருக்குது. நான் இப்போ போய் ஒரு முக்கியமான ஒரு இம்பார்ட்டண்ட் ஃபைல் கையெழுத்து போட்டாகணும். முக்கியமாக ரொம்ப அதிமுக்கியமான வேலை எனக்கு. ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் வந்துக்கிட்டே இருக்குது, கிளம்பிட்டீங்களா சார், ரெடியாக இருக்குது, வெயிட் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. நான் வரேன், இந்த வந்துடுறேன்னு சொல்லி கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அதையும் மீறி அப்போ நான் சொன்னேன், இன்றைக்கி நான் அந்த ஃபைல் வந்து சுமார் ஒரு முப்பது கோடி ரூபா ஒர்த்த ஃபைல் இப்போ நான் கை போட்டாகணும். இப்போ நல்ல நேரம் வேறு முடிஞ்சிடும், சீக்கிரம் போயாகணும், ஒரே பரபரப்பாக இருக்குது. அப்போ நான் சொன்னேன், ஒரு வில்லேஜ் பக்கத்தில் போயிட்டுருக்கேன், ஒரு பொ பொது விநியோக கட்டடம் ஓப்பன் பண்ணியிருக்காங்க, அது யாருக்கும் இன்டிமேட் பண்ணலை. அதை முன்னின்று செய்து கொடுத்தது வந்து தமிழ் மாநில காங்கிரஸ், அந்த ஊரில் பிரசிடெண்ட்டாக இருந்திருக்கார் அந்த கட்சியை சேர்ந்தவர். எதுக்கு சொல்ல வரேன் தமிழ் மாநில காங்கிரஸ்னு எதுக்கு சொல்ல வந்தேன் அப்படின்னா, அந்த நாள்லேருந்து இந்த நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா வெல் குவாலிட்டி பொலிட்டீஷியன்ஸ் இந்த தமிழ் மாநில காங்கிரஸில் இருக்காங்க. வெல் குவாலிட்டி பொலிட்டீஷியன்ஸ். அது அவங்கெல்லாம் போய் எதுவும் படிக்கணும் போகணும் வரணும் அப்படிலாம் கிடையாது. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா யார்கிட்டையும் போய் ஒரு கத்தி எடுத்து குத்துறேன், அருவாள் எடுத்து வெட்டுறேன், குச்சி எடுத்து அடிக்க வரேன், தெருவில் சண்டை போடுறேன், அமைதி தான் அவங்கள நான் பார்த்துருக்குறேன். இது எல்லாத்தையும் வந்து மூப்பனார் பரம்பரையிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஃபேமிலி மட்டும் இல்லை, அவங்க கட்சியில சார்ந்திருக்கக்கூடிய தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியில சார்ந்திருக்கக்கூடிய அனைத்து அடிமட்ட தொண்டர்கள் அளவுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த கட்சிக்குள்ள வந்துட்டாங்கன்னு சொன்னாக்க அவங்க கிட்ட வெல் டிசிப்ளின் இருக்கும், அமைதி நிறைய இருக்கும், அவங்க கிட்ட நிறைய வேர்டு கத்துக்கலாம். அவங்க எல்லாரையும் ஒருத்தவங்க ஒருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா ஐயான்னு தான் சொல்லி பேர், அவ்வளோ மரியாதை இருக்கும், அந்த ஒரு ரசனையா இருக்கும் அவங்களோட பேசுறது. அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு கட்சியில இருந்து நீங்க இருந்து இந்த கிராமத்திற்காக இந்த பொது விநியோக கட்டிடத்திற்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து போராடி இந்த ஃபண்டை வந்து, ஏன்னா ஏன் போராடி அப்படிங்கிற வார்த்தையை நான் சொன்னேன்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ஸ்டேட் கவர்மெண்ட் எல்லாத்துக்கும் பிரேக் போடுவாங்க. நாலாயிரம் கோடி ரூபாய் கொடுத்தாங்க ஃபண்டு தமிழ்நாட்டுக்கு, என்ன ஆச்சுன்னு தெரியல. அதெல்லாம் நண்பர் சதீஷ்குமார் பேசுவார், இப்போ ரகலையா இருக்கும் இப்போ அவர்கிட்ட. இப்போ என்னன்னா, அந்த இடத்துல நான் போராடிங்கிற ஒரு வார்த்தை எதுக்காக நான் சொன்னேன் அப்படின்னு சொன்னா, அதான் அந்த போராடிங்கிற வார்த்தை எதுக்காக சொன்னேன்னா, இவங்க பிரேக் போட்டுருவாங்க.
இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் கட் பண்ணிட்டாங்க சார். சார் வாங்கினதுக்கப்புறம் கேன்சல் பண்ணி விட்டாங்க சார். அதுக்கப்புறம் வாங்கல.
எந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ஒரு ஃபண்டு வாங்கணும்னு சொன்னா ஸ்டேட் கவர்மெண்ட்ல ஒரு அபிஷியலோட ரெக்கமெண்டேஷன் போகணும். இது ப்ரொசீஜர், புரோட்டோகால். அதை அனுப்புறதுக்கு போராடி, வேற ஒன்றும் இல்லை. மத்திய அரசு வந்து நிறைய ஸ்கீம்ஸ் இருக்கு, நிறைய பணம் கொடுப்பாங்க, அதெல்லாம் பிரச்சனையே கிடையாது. அதுலயே you are success. நான் அதனாலதான் சொன்னேன், நீங்க யூனியன் லெவல்ல சேர்மனா வரணும். நீங்க அடுத்து கொஸ்டின் கேட்கக்கூடாது, ஏன் பிஜேபி காரங்க வரக்கூடாதா, ஏடிஎம்கேல நாங்கெல்லாம் உட்காந்துருக்கோமே நாங்கெல்லாம் வரக்கூடாதா, எங்களுக்கெல்லாம் அந்த தகுதி யூனியன் சேர்மனா வரதுக்கு தகுதி இல்லையா, நீ என்னையா வந்துட்டு தமிழ் மாநில காங்கிரஸ்காரங்க போய் நீ வந்து இது பண்றது அதுக்கு தான் நீ வந்திருக்கியா இங்க அப்படின்லாம் வந்து சொல்லக்கூடாது. எதுக்கு சொல்ல வரேன்னா, ஒவ்வொரு திறமையும் பாராட்டணும். அந்த திறமை இவர்கிட்ட இருக்குங்கிறத நம்ம உணர முடியுது இந்த இடத்துல. ஸோ அதனால நீங்க வந்து இந்த வில்லேஜுக்கு இது மட்டும் இல்லை, பொது விநியோக கட்டிடம் மட்டும் இல்லை, இன்னும் நிறைய ஸ்கீம், நவோதயா ஸ்கூல் இதெல்லாம் கொண்டு வரணும். இன்னும் நிறைய ரயில்வே ப்ராஜெக்ட்ஸ் நிறைய இருக்கு, ரயில்வே ப்ராஜெக்ட்ஸ். இன்னும் கிராமத்துக்கு தேவையான ஒவ்வொரு குடும்பத்துக்கும் தேவையான நலத்திட்டங்கள், ஒவ்வொரு இண்டிவிஜுவல் இண்டிவிஜுவல் பர்சன்ஸ்க்குலாம் நலத்திட்டங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருக்கு. அதெல்லாம் வந்து மோடி சொல்லியிருக்காரு. இதை நல்லா நீங்க தெரிஞ்சுட்டு இந்த ஸ்கீம்ஸ் எல்லாத்தையும் தெரிஞ்சுட்டு கொண்டு வந்து இந்த வில்லேஜை வந்து பெரிய அளவுல நீங்க நல்லா சோழன் மாளிகை பேரே பாருங்க, மாளிகை. ஸோ இந்த சோழனை வந்து மாளிகை, அந்த சோழன் மாளிகை ஒவ்வொரு ஒவ்வொருவரும் நீங்க மாளிகையா இருக்கணும். அந்த மாதிரியான ஒரு நல்ல நல்ல ஸ்கீம்ஸ் எல்லாம் பாரதிய ஜனதா கட்சி பிரதமர் மோடி வந்து வச்சிருக்காரு. மோடி ஐயா வந்து கொடுத்துருக்கிற ஒவ்வொரு ஸ்கீம்ஸும் நினைச்சு பார்க்க முடியாத ஸ்கீம். அதுலேருந்து நிறைய ஸ்கீம்ஸை எடுத்து உங்களுடைய வில்லேஜில் ஒவ்வொரு வீட்லையும் கொண்டு போய் சேர்த்து நீங்க உங்களோட ஒரே குறிக்கோள், வர இன்னும் ரெண்டு மாசம் தான் இருக்கு எலெக்ஷன். எலெக்ஷன்ல ஒட்டு மொத்தமா நாம எல்லாரும் மகா சங்கல்பம் எடுத்துட்டு திராவிட கட்சியை அகற்றி பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி, அஇஅதிமுக தலைமையில பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி இப்போ ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த கூட்டணி வந்து எல்லா இடத்துலையும் பலமான வெற்றியை பெற்று தமிழ்நாட்டில் கோட்டையை பிடிக்கணும், ஆட்சியை பிடிக்கணும், மக்களுக்கு நல்லது பண்ணணும் அப்படிங்கிற ஒரு சங்கல்பத்தோட நீங்கள் எல்லாரும் செயல்படணும். மீண்டும் ஒரு முறை உங்களுடைய செயலுக்கு நான் பாராட்டி மகிழ்வித்து, மீண்டும் ஒரு முறை உங்களது கிராமத்தின் சார்பாகவும் இங்கே கூடியிருக்கக்கூடிய பெரியவர்களின் சார்பாகவும் அனைவர்களின் சார்பாகவும் நீங்கள் எடுத்த செயலுக்கும் முயற்சிக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொண்டு நான் உங்களிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.